உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட்டு ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். சவுக்கு சங்கர் எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது ஊரறிந்த, நாடறிந்த, உலகறிந்த உண்மை. தொடர்ந்து அவர் ஆளும் கட்சிக்கு, குறிப்பாக திமுகவிற்கு எதிரான குற்றச்சாட்டுகளையும் புகார்களையும், மக்கள் தரப்பில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், அதே போல் அதிகாரிகள் தரப்பிலும் பல்வேறு தரப்பிலும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், புகார்களை எல்லாம் வெளிப்படையாக சவுக்கு சங்கர் பேசி வந்தார். அவர் பேசியதில் அவதூறுகளும் இருந்தன என்பது மறுப்பதற்கில்லை. அதற்கான அவதூறு வழக்குகள் அவர் மீது தொடுக்கப்பட்டு அதற்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது அல்லது வந்து ஒரு தண்டம் கட்ட சொல்கிறார்கள் என்பதெல்லாம் நியாயமான ஒன்று. அதெல்லாம் தாண்டி அவர் மீது போடப்பட்ட கஞ்சா வழக்கு, அதே போல் அவரது காணொலியை ஒளிபரப்பியதற்காக ரெட்பிக்ஸினுடைய நிறுவனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை வந்து சிறையில் வைத்திருந்தது தொண்ணூறு நாட்களுக்கு, கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு நாட்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா it's too much என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம். ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது தான். ஸோ இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இந்த அளவுக்கு அவர்கள் மீது கோபம் இருந்ததற்கான காரணம், அவர்கள் திமுகவை தொடர்ந்து திமுகவுடைய குறைகளை சுட்டி காட்டுகிறார்கள், திமுகவுடைய பிழைகளை சுட்டி காட்டுகிறார்கள், திமுக அமைச்சர்கள் செய்திருக்கிற பிழைகளை சுட்டி காட்டுகிறார்கள் என்பதாக ஒன்றும். அதே போல எப்படா வாய்ப்பு கிடைக்கும், இவங்க வந்து வாயை மூடுவது, இவர்கள் வாயை மூட வைக்கணும், இவருடைய சேனலை இழுத்து மூட வைக்க வேண்டும் என்கிற நோக்கம்தான் இதற்கு பின்னணியில் இருந்தது அப்படிங்கிறது தான் தெரியுது. என்ன காரணம்னா, அவதூறு என்றால் அவதூறு தான். அவதூறுக்கு வந்து நீதிமன்றத்தில் போய் நின்னா தண்டனை கொடுக்க போகிறாங்க. ஆனால் கஞ்சா வழக்கு எதற்காக என்கிற கேள்வி தான் எல்லாத்து மத்தியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்று தனி. சரி, இப்போது திமுக வந்து பார்த்தீங்கன்னா பல பிழைகளை தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த சமூக ஊடகர்கள், ஊடகர்கள், பத்திரிகையாளர்கள் இவர்களை கையாள்வதிலும், ஊடகங்களை பத்திரிகைகளை கையாள்வதிலும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு இருந்த அந்த ஒரு தந்திரம், சூழ்ச்சியும் தந்திரமும் இணைந்த ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்கும். அதை வந்து கருணாநிதி இசம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் இசம் அவர்கிட்ட இருந்துச்சு. அப்படிப்பட்ட பக்குவமும் அப்படிப்பட்ட தந்திரமும் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான இந்த அரசுக்கும் அந்த திமுகவினருக்கும் இருக்கிறதா என்கிற ஐயம் நமக்கு எழுது. சவுக்கு சங்கர் இன்று நேற்றல்ல, அவர் நீண்ட காலமாக பேசிக்கிட்டு இருக்கார். ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு வந்தார். ஆராசாவினுடைய ஸ்பெக்ட்ரம் ஊழலை பற்றி பேசினார். அதன் பிறகு நீதிபதிகள் சிலருடைய குறைகளை சுட்டி காட்டுவதாக அவர் பேசினார். அதற்கு பிறகு காவல்துறை அதிகாரிகளுடைய குறைபாடுகளை சுட்டிக்காட்டி பேசினார். அப்புறம் அரசியல்வாதிகள், அது எல்லா கட்சி அரசியல்வாதிகளையுமே அவர் வந்து சுட்டிக்காட்டி பேசியிருக்கார் அவர். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு தானே உட்கார்ந்து தானே எழுந்த ஒரு தானே தலைவனாக அவர் வந்து இந்த சோசியல் மீடியாவில் குறிப்பாக யூடியூப் ஊடகங்கள்லாம் வந்தார். ஆனால் அவருடைய பின்னணியில் அவருடைய நோக்கங்கள், இலக்குகள் என்ன என்பதெல்லாம் நமக்கு தொடக்கத்திலே தெரியும். அதனால தான் அவர் தன்னை பத்திரிகையாளர் என்று அவர் அவர் சொல்லி கொண்டாலோ கொண்ட கொண்டாலோ அல்லது வேறு யாராவது அவரை பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்று சொன்னாலோ சொல்லக்கூடாது, is not a journalist என்று தொடக்கத்திலிருந்து தொடர்ந்து மறுத்து குரல் கொடுத்து கொண்டிருப்பவன் அடியேன். காரணம், அவர் ஜேர்னலிசம் கிடையாது, ஜேர்னலிசத்தோட எந்த எத்திக்குமே அவர் ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுனால நம்ம சொன்னோம். அதனால் அதில் வந்து அதில் நம்ம உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து சவுக்கு சங்கரை கைது செய்து, அதுவும் கஞ்சா வழக்கெல்லாம் போட்டு அவர் மீது ஃபெலிக்ஸ் ஜெரால்டெல்லாம் கைது செய்து சிறையில் வைத்திருந்தது வைத்திருந்தது திமுக செய்த ஒரு தவறாகவே நம்ம பார்க்கிறோம் அரசியல் பார்வையில். என்ன காரணம்னா, கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து திமுகவிற்குள் ஒரு தலையெடுக்கக்கூடிய தருணம், அவரை வந்து ஒரு பொறுப்புமிக்க ஒரு இடத்துக்கு வந்து அமர வைக்கணும். இன்னும் சொல்ல போனால் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு அடுத்த தலைமைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் ஸ்டாலின் குடும்பத்தினரை பொறுத்தவரையிலும், அதே போல் அவருக்கு ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் குடும்பத்திற்கு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய திமுகவினருடைய எண்ணமாக இருந்துச்சு. திமுக என்பது ஒரு தனிப்பட்ட ஒருத்தருடைய சொத்து கிடையாதுங்க. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு பொதுக்குழு இருக்கிறது, செயற்குழு இருக்கிறது, நிர்வாகிகள் இருக்கிறார்கள், தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஆக அது ஒரு பெரிய வந்து ஒரு கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு, அரசியல் இயக்கம், அரசியல் கட்சி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் தேர்தல் ஆணையத்திற்கு உட்பட்டு முறையாக அவர்கள் கணக்குகளை ஒப்படைக்க வேண்டும், தேர்தல் நடத்த வேண்டும், தலைவர் பொருள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளுக்குமே அவர்கள் தேர்தல் நடத்தி இதெல்லாம் முறையாக அவர்கள் தேர்தல் ஆணையத்தில் அவர்கள் பதிவு செய்ய வேண்டும், அவர்கள் அங்கே வந்து சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற இந்த நடைமுறை, சட்ட ரீதியான நடைமுறைகள் ஏராளமாக இருக்குது. அதனால் அங்கே வந்து இப்போது அண்ணாவிற்கு பிறகு கலைஞர் மு கருணாநிதி அண்ணா என்ன என்ன செஞ்சிருந்தார்? அண்ணா வந்து தலைவர் பொறுப்பை வந்து ஈ வே ராமசாமி அவர்களுக்கு விட்டு வைத்திருந்து பொதுச் செயலாளர் பொறுப்பை தான் வகி வகித்தார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்ததுக்கு பிறகு, தலைமையேற்றதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டார்னா, அந்த தலைவர் பொறுப்புக்கு தம்மை அமர்த்தி கொண்டு பொதுச் செயலாளராக க அன்பழகனை அமர வைத்தார். ஆக அவர் புதிய ஒரு, அதுலேருந்து என்ன நான் புரிஞ்சுக்கணும்னா, திமுக என்பது இது கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் முன்னெடுக்கிற திமுகவாக ஒரு அதை கொண்டு வந்தார். மிகப்பெரிய கட்டமைப்பாக கொண்டு வந்தார். அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் அரவணைத்து, அதே போல் அவர்களை எல்லாம் அமைச்சர்களாக ஆக்கி ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கினார். இது உடனே ஒரே நாளில் நடந்ததில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு போனார். அவர்கள் எல்லோருமே தமக்கு கிட்டத்தட்ட ஆதரவாக இருக்கக்கூடிய, அதே போல் அவர்களுக்கு தாம் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்தினார். அப்படி பார்த்தாலும் நீங்கள் செயற்குழு பொதுக்குழுவில் நீங்கள் வீரபாண்டி ஆறுமுகம் போன்றவர்கள், சில மூத்த திமுக தலைவர்கள் எல்லாம் பொதுக்குழு செயற்குழுவில் எங்கே வாய் பேசிடுவாங்களோ என்று கொஞ்சம் கலைஞர் கருணாநிதியை ஜெர்க்கான காலங்களெல்லாம் உண்டு. ஸோ அந்தளவுக்கு ஒரு டெமோக்ரஸி இருந்துச்சுன்னு சொல்ல வரேன் நான். ஒரு சனநாயகம், அதாவது கட்சியினுடைய உறுப்பினர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் கட்சியினுடைய பிழைகளுக்கு தவறுகளுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய அந்த தன்மை இருந்துச்சு. அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூர்ந்து கவனிக்கக்கூடியவராக இருந்தார். அப்படி ரொம்ப தமக்கு வந்து எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய, தமது தவறுகளை பிழைகளை சுட்ட சுட்டி காட்டக்கூடியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அந்த மாவட்டத்தில் ஒரு போட்டி குழுவையே கலைஞர் கருணாநிதி ஐயா உருவாக்கிடுவார் திமுகவுக்குள்ளேயே. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டி குழுக்களை அங்கங்கே உருவாக்கும் பொழுது இவருடைய வீரியத்தை மட்டுப்படுத்த முடியும் என்பதற்காக அந்த அரசியல் தந்திரங்களை எல்லாம் கையாளக்கூடியவர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள்.
அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது கடுமையாக அவரை விமர்சித்தாலும் கூட ஒன்று அவர் என்ன பண்ணுவார், நேரடியாக அவங்ககிட்ட பேசுவார். அதற்கு பிறகு பக்கத்தில் அமர வைத்து விடுவார். ஸோ பெரிய எதிர்ப்பு காட்டி கொண்டிருந்தவரை எப்படியாவது பேசி அழைத்து தமக்கு பக்கத்தில் அமர அமர வைத்து விட்டால் அதற்கு பிறகு அவர் என்ன பேச முடியும்? சமூக ஊடகங்களில் கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி கடுமையான எதிர்மறைகள் வந்து கருத்துக்கள் ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. என்ன பண்ணார், நேராக சமூக ஊடகத்திலே வந்து அமர்ந்தார். அவர் அமர்ந்து அவர் அவரே வந்து அந்த வயதிலும் ட்வீட் போடுவது, ஃபேஸ்புக்கில் வந்து பதிவுகள் போடுவது, அப்படி வந்து ஒரு அந்த தளத்தில் வந்து அமர்ந்த போது அவருக்கான அந்த எதிர்ப்பு வந்து குறை மட்டுப்படுத்தப்பட்டது. ஸோ இப்படிப்பட்ட தந்திரங்கள் எல்லாம் அவர் கையாழ்வார். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கரை பேச விட்டிருந்தா அவர் பாட்டில் பேசிகிட்டு இருக்க போகிறாரு. அதெல்லாம் திமுகவினுடைய வாக்கு வங்கிகளை சிதைக்குமா அப்படின்னு வந்து பார்த்தா அவ்வளோ பெருசாகலாம் சிதைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா மக்களுடைய எண்ணங்கள் வேறு. அவங்க எல்லாமே வந்து யார் என்ன சமூக ஊடகத்தில் பேசினாலும் மக்கள் தாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் தெளிவாக இருப்பாங்க. இப்போது இப்படிப்பட்ட ஒரு டெமோக்ரஸி இருந்த ஒரு திமுகவில் உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வரணும், அடுத்த தலைமை பொறுப்பு கொண்டு வரணும் அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்களால் வளர்த்தப்பட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் கலைஞர் அவர்களால் வளர்த்தப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதற்கு பிறகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் அனைவருமே ஏற்றுக்கொண்டாங்க. நீங்கள் துரைமுருகன் வந்து எல்லாமே ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னால் சமகாலத்தில் வளர்ந்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய மகன். மேலும் சிறு இளம் வயதிலிருந்தே மு க ஸ்டாலின் அவர்கள் திமுகவில் அங்கமும் அங்கம் வகிக்கிறாங்க. அவர் தொடர்ந்து வந்து அந்த கட்சி பணிகளையும் மாற்றிக் கொண்டிருந்தவர். எனவே அவர் அடுத்த பொறுப்புக்கு வருவது என்பதும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதேபோல் திமுகவினுடைய நடுநிலையான ப எல்லோருக்குமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அதற்காக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்கள் ஆதரவு தெரிவித்தாங்க. அடுத்தது உதயநிதி ஸ்டாலினையும் கொண்டு வரும் பொழுது அப்படியே ஏற்றுக்கொள்வார்களா, அவர்களது மனம் ஏற்றுக்கொள்ளுமா என்கிற ஒரு கேள்வி இருக்குது. கட்சிக்குள்ளே வர்றதோ கட்சியினுடைய செயல்பாடுகள் அவர் ஈடுபடுவதோ அதை யாரும் பெருசாக நினைக்க போகிறதில்லை. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய பொறுப்புகள், துணை முதல்வர் பொறுப்பு, அதே போல் ஒரு பொதுச் செயலாளர் பொறுப்போ அல்லது பொருளாளர் பொறுப்போ என்று அடுத்த ஒரு அல்லது அடுத்த தலைவராக முன்னிறுத்துவதோ என்கிற இதெல்லாம் வரும் பொழுது இந்த சீனியாரிட்டி அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுணக்கம் ஏற்படும். ஒரு அவர்களுக்கு ஒரு வெளியில் சொல்லாவிட்டாலும் கூட அவர்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா துரைமுருகன் இப்போ தான் பொதுச் செயலாளர் என்கிற அந்த அந்தஸ்துக்கே வந்திருக்கார். ஆக ஆ ராசா இருக்கார், எ வ வேலு, கே என் நேரு அப்படின்னு பட்டியல், பெரிய பட்டியல், ஒரு நீண்ட நெடுங்காலமாக திமுகவிற்காக உழைத்தவர்கள் அப்படின்னு வந்து பார்க்க போனால் அவங்களாம் இருக்காங்க. ஸோ அவர்களையெல்லாம் தாண்டி மீண்டும் உடனே வந்து அடுத்த பொறுப்புக்கு அவர்கள் வந்து அமர வைத்து விட முடியுமா என்றால் அதில் நடைமுறை இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த போதே மு க ஸ்டாலினை அவர்கள் முன்னிறுத்தவே இல்லை. க கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து உடல்நலக் குறைவு குறைவு ஏற்பட்டு அவர் மறைவுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து தான் வந்து மு க ஸ்டாலின் எமர்ஜ் ஆகிறார். அவர் மிகப்பெரிய ஒரு அளவுக்கு வந்து லுக் அண்ட் ஃபீல் மாற்றி அவருக்குள்ள ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணி முழுமையாக கட்சிக்குள் இயங்க வைத்து அந்த தலைமை பொறுப்பை வந்து அவர் ஏற்றுக்கொள்ளுமாறு செய்வதற்கு ஒட்டுமொத்தமான கட்சியினருமே உழைச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக அதுவே வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் மு க ஸ்டாலினை உடனடியாக அவர் வந்து பட்டம் சூட்டிவிடவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் வந்து இன்று வந்து அடுத்த காலகட்டம் வரும் பொழுது இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் உடனடியாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ரெண்டாவது, கட்சிக்காரர்களே முதல்ல வந்து உடனடியாக உதயநிதியை வந்து அடுத்த தலைமைக்கு ஏற்றுக்கொள்வார்கள் என்ற கேள்விக்குறிகள் எல்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தது. முணுமுணுப்புகளும் இருந்தன. ஏன்னா திமுகவில் வந்து நமக்கு ஏராளமான நண்பர்கள் இருக்காங்க, எல்லா கட்சியிலும் நமக்கு நண்பர்கள் இருக்காங்க. பத்திரிகை ஊடகவியலாளர்கள் என்கிற அடிப்படையில் பல நிர்வாகிகள் வந்து பேசும்பொழுது அவர் முணுமுணுத்ததெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. இப்படிப்பட்ட நிலையில் சவுக்கு சங்கர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலில் அமர்ந்து கொண்டு உதயநிதியை பற்றி வந்து தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டே பேசிட்டு இருந்தார். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு காலகட்டம் முழுவதுமே உதயநிதி கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசுவார். அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசினதுனால என்ன, எல்லாருமே மக்கள் இருந்து எல்லாமே என்ன நினைச்சாங்க, ஆஹா பர்றா திமுகவில் வந்து இருக்கக்கூடிய இந்த செயல்பாடுகளை வந்து இவர் இப்படி விமர்சிக்கிறாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் அப்படி பேசியது பேசியதால் ஏற்பட்ட விளைவு என்ன, பலன் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலன் முழுக்க முழுக்க உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் மிகப்பெரிய பலனாக அமைந்தது. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த முணுமுணுப்புகள் சொன்ன இல்லைங்களா, கட்சிக்குள்ள இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ள அடுத்தது வந்து உதயநிதியை கொண்டு வந்துட்டாங்கப்பா, அவங்க ஃபேமிலியே இருப்பாப்பா அப்படிங்கிற போல ஒரு எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தபோது என்னென்னா, தொடர்ந்து வந்து உதயநிதியை பற்றி தாறுமாறாக யூடியூப்பில் அடித்து பேச தொடங்கினார் சவுக்கு சங்கர். இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, திமுகவிற்குள் இருக்கக்கூடியவர்களும் திமுக அனுதாபிகளுக்குமே என்ன ஆயிடுச்சுன்னா, பாரா இப்படி போய்ட்டு உதயநிதியை போட்டு இப்படி வந்து இந்த ஆள் தாக்குறாரு, அதனால் நம்ம வந்து உதயநிதிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை, அதாவது மனச்சலனம் இருந்த திமுகவினரிடையே அந்த மனச்சலனத்தை போக்கி ஒரு ஒருமையை எடுத்து ஏற்படுத்தியவர் சவுக்கு சங்கர். உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவான ஒரு ஒருமையான ஒரு ஒற்றுமையான மனநிலையை திமுகவிற்குள் ஏற்படுத்தியது சவுக்கு சங்கருடைய அவருடைய தொடர் நேர்காணல்கள், அவருடைய தொடர் பரப்புரைகள். ஆக சவுக்கு சங்கர் உதயநிதி ஸ்டாலினை திட்டி பேசினார், விமர்சித்து பேசினார், ஏளனம் பேசினார் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் வந்து தயவுசெய்து இப்போ வந்து திரும்பி கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அவர் அப்படி பேசிய காரணத்தினால தான் முணுமுணுப்புகளும் சலசலப்புகளும் இருந்த திமுகவினரெல்லாம் முழுமையாக அவற்றையெல்லாம் வெளியேற்றிவிட்டு உதயநிதியை ஒட்டுமொத்தமாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு அடுத்தது அவர்தான் சின்ன தலைவர், அவர்தான் சேகுவேரா, அவர்தான் அடுத்த ராஜேந்திர சோழன் அவர்தான் என்பதாக திமுகவினரை ஒட்டுமொத்தமாக ஒருமைப்படுத்தி ஒற்றுமைப்படுத்தி ஏற்றுக்கொள்ள வைத்தது சவுக்கு சங்கருடைய தொடர் பரப்புரைகளும் அந்த நேர்காணல்களும் தான். எனவே சவுக்கு சங்கர் வந்து உதயநிதியை வந்து திட்டி பேசிட்டாரு அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருந்தால் அதற்காக அவர் செய்யப்பட்டிருந்தால் திமுக செய்த தவறாக, அரசியல் தவறாக, பிழையாக நாம் பார்க்கிறோம். இதைத்தான் நம்ம முதல்ல சொன்னோம். ஏனென்றால் தொடர்ந்து அவர் வந்து பேசிட்டே இருந்திருந்தாருன்னா இன்று இந்நேரம் வந்து உதயநிதி துணை முதல முதலமைச்சராக அமர்ந்திருப்பார்.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, சவுக்கு சங்கர் ஆஃப் பண்ண உடனே மீண்டும் என்ன ஆயிடுச்சு, உதயநிதி வந்து அடுத்தடுத்த பொறுப்புக்கு கொண்டு வராங்க போது ஏற்கனவே முணுமுணுப்பும் சலசலப்பும் இருந்த அந்த திமுகவினுடைய மிக மிக முக்கிய பொறுப்பில் இருந்த தலைவர்கள், பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள், திமுகவினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லார் மத்தியிலும் என்ன ஆகுன்னா மீண்டும் ஒரு சுணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து அந்த இடைவெளியை விட்டது வந்து பார்த்திங்கன்னா திமுக செய்த அரசியல் பிழையாக நம்ம கருதுறோம். சவுக்கு சங்கர் பேசிட்டு போகட்டுமே, தொடர்ந்து பேசியிருப்பார். தொடர்ந்து உதயநிதியை வந்து நீங்கள் அடுத்தது வந்து துணை முதலமைச்சருக்கான அந்த பொறுப்புக்கு கொண்டு வர போகிறாங்க, அதற்காக தலைமைச் செயலகத்தில் அறையெல்லாம் தனி அறையெல்லாம் உருவாக்கப்பட்டது என்கிற தகவலெல்லாம் வெளியே வந்துச்சு இல்லைங்களா. ஆனால் அதற்கு பிறகு ஏன் சுணக்கம் ஏற்படுது அப்படின்னு பார்க்குறோம். அது இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு கூட ஒரு ஒரு கருத்தை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் கூறியதாகவும் செய்திகள் இருக்குது. ஆக இந்த இடைவெளி ஏற்பட்டதற்கு காரணம் சவுக்கு சங்கர் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தால் இன்னமும் திமுகவினரை வந்து ஓர்மைப்படுத்தி இருப்பார், திமுகவினரை ஒற்றுமைப்படுத்தி இருப்பார். தொடர்ந்து சவுக்கு சங்கர் வந்து பேசிக்கொண்டே இருந்திருப்பார். அதன் காரணமாக வந்து ஒரு திமுகவுக்குள்ள ஒரு ஒற்றுமையை, உதயநிதிக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி இருப்பார். ஸோ அந்த பிழையை தவறை வந்து செய்திருக்கிறது திமுக அப்படின்னு தான் சொல்கிறோம் நம்ம. எனவே அரசியலில் வந்து தமக்கு எதிராக வீசக்கூடிய எல்லா கணைகளையுமே தமக்கு ஆதரவான கணைகளாக அதை வந்து அப்படியே பாசிட்டிவாக மாற்றிக்கொள்வதுதான் ஒரு அரசியல் தலைமைக்கு வந்து மிக முக்கிய தேவையாக இருக்கிறது. அதை கலைஞர் கருணாநிதி அவர்கள் தொடர்ந்து சரியாக செஞ்சு வந்தாங்க. இப்போ மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய திமுக அரசும் அதே போல் திமுக கழகமும் அங்கே அதில் சில சில பிழைகளை செய்கிறதோ என்கிற எண்ணம் நமக்கு ஏற்படுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.